வணக்கம், என் பெயர் மாரிமுத்து. நான் இப்போது விருதுநகர் மாவட்டத்தில் ஆலய நிலங்களுக்கான தனி வட்டாட்சியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கடந்த 20 ஆண்டுகளாக வேலை தேடும் இளைஞர்களுக்காகவே ஒரு பயிற்சி மையத்தை உருவாக்கி அதில் இலவசமாக எந்த கட்டணமும் இல்லாமல் 4000 பேருக்கு தற்போது நான் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லா பாடங்களையும் காலை முதல் மாலை வரை நான் ஒருவனே எடுத்து வருகிறேன். இந்த 20 ஆண்டுகளில் என்கிட்ட படித்தவங்களில் இதுவரைக்கும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் அரசு பணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிக பூரிப்பான ஒரு விஷயமாக, ஒரு தாயின் பூரிப்போடு இதை நான் பார்க்கிறேன்.
அந்த பச்சைமை பேனாவில் நான் ஒரு சைன் போட்டால் ஆக்கிரமிப்பாளர் 2 ஏக்கர் நிலம் அவனுக்கு வேற நிலமே இல்லைன்னா அந்த நிலம் அவனுக்கு சொந்தமாயிரும். ஒரு பிச்சைக்காரனாக இருக்கிறான், அவனை கூப்பிட்டு ஏன் பிச்சை எடுக்கன்னு விசாரிச்சுட்டு ஒரு படிவத்தை எடுத்து ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தா அவனுக்கு முதியோர் உதவித்தொகை 1200 ரூபாய் மாதந்தோறும் வரும் சார்.
ஆக்சுவலாக இது ஒரு பேனா இல்லை, இது ஒரு அதிகாரம்.
அடிப்படையில் நான் ஒரு மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். எனது தந்தை ஒரு நிரந்தர ஒரு படுக்கை நோயாளி. ஒரு 40 வருடம் ஒரு நடக்கவே ஒரு 10 அடி தூரம் நடப்பார். அதுக்கப்புறம் திரும்ப படுக்கையில் படுத்துக்கிடுவார். எங்கள் அம்மா தான் வயல்வெளிக்கு வேலைக்கு போய் ஒரு சொற்ப வருமானத்தில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது என்னை பொறுத்தளவு ஒரு நன்றாக படிக்கக்கூடிய பையன், எப்போதும் வகுப்பில் முதல் ரேங்க் வாங்கக்கூடிய பையன். எனது எழுத்து ஹேண்ட் ரைட்டிங் அச்சு மாதிரி எழுதுவேன். இது ரெண்டும் எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கி கொண்டே இருந்தது. இளம் வயதிலேயே நான் நூலகத்தில் தான் நான் குடியிருப்பேன். இளம் வயதில் விளையாடக்கூடிய அந்த விளையாட்டுகள், பம்பரம், கோழி குண்டு விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டுகளில் நான் ஆர்வம் காட்டவே இல்லை. எப்போதும் லைப்ரரி, அப்போதே அன்றாடம் வரக்கூடிய எல்லா பேப்பர்களும் படிப்பேன். குமுதம், விகடன் உட்பட எல்லா வார பத்திரிகைகளையும் படிப்பேன். எங்கள் ஊருக்கு அருகில் ஒரு டேம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, அணைக்கட்டு. அந்த அணைக்கட்டில் பிடபிள்யூடி இன்ஜினியர் அந்த கால ஜீப்பில் தமிழ்நாடு அரசு என்று பொறிக்கப்பட்ட வாகனத்தில் அவர் ஒரு ஸ்டைலாக தனது இடது கையை ஒரு வாரில் அப்படி கையில் கையில் பிடிச்சிக்கிட்டு அவர் அப்படியே அந்த டேமுக்கு அடிக்கொருக்காக போகிறத திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன். பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் நாமளும் இந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரியாக ஜீப்பில் போக முடியாதா அப்படிங்கிற ஏக்கம் எனக்குள்ளே அப்போது விழுந்தது. அதை ஒரு நாள் என்ன செஞ்சேன், அந்த ஜீப்பில் போய் என் சைக்கிளை நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே போகும்போது எதுக்கு அந்த ஜீப் வந்தவுடனே ஒரு கனவின் உச்சத்தில், அந்த காட்சியின் உச்சத்தில் அந்த சைக்கிளை கொண்டு நேராக கொண்டு ஜீப்லேயே விட்டுட்டேன். என் கால் ஃப்ராக்சர் ஆகி ஒரு 1.5 மாதங்கள் வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அரசு அலுவலராக ஆகியே தீரணும் அப்படிங்கிற வெறித்தனம் எனக்குள் ரொம்ப அதிகமாயிருச்சு. கடைசியில் வந்து கல்லூரியெல்லாம் முடித்த உடனேயே நான் வந்து இதையே முழு நேரமாக நான் படித்து எப்படியாவது அரசு பணிக்கு சென்றே ஆகணும் என்ற தகிப்பு, துடிப்பு, வெறித்தனம் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக 100% இணைத்து படித்தேன். டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஒரு ஸ்டேட் லெவலில் வந்து ஒரு அச்சீவராக தேர்ச்சி பெற்று முதல்ல வருவாய் ஆய்வாளராக பணியில் சேர்ந்தேன். அதன் பின்னர் படிப்படியான பதவி உயர்வில் தற்போது ஆலய நிலங்களுக்கான தனி வட்டாட்சியராக விருதுநகர் மாவட்டத்தில் பணிபுரிகிறேன். முதன் முதல்ல இந்த 4000 தொகுப்பூதியத்தில் அரசு பணியில் இருந்தவர்கள் ஒரு நிரந்தரமாக அவங்க அரசு பணியில் சேர்வதற்கு டிஎன்பிஎஸ்சியால் ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் நடத்தப்பட்டது. அந்த ஸ்பெஷல் டெஸ்ட்டில் வந்து பாஸ் பண்ணுனா மட்டும்தான் அந்த வேலை நிரந்தரம் அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட வந்து எனது மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு 150 பேர் இருந்தாங்க. அவர்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த பயிற்சியை வந்து முதன் முதல்ல கொடுத்தேன். அதில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பயிற்சி அதில் 145 பேர் வந்து செலெக்ஷன் ஆயிட்டாங்க. இது எனக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துருச்சு. அப்போ இந்த புள்ளியை நான் பிடித்தேன். ஆக நாமளும் வந்து சாப்பாட்டுக்கு இல்லாத ஒரு இடத்துல இருந்து வந்து இந்த இடத்துல அரசு பணிக்கு வந்துட்டோம். ஆனால் நம்ம வந்து இன்னும் இந்த பயிற்சியை தொடர்ந்தோம் என்றால் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய எத்தனையோ இளைஞர்களை வந்து அரசு பணிக்கு கொண்டு வந்துடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் தகிப்பு தான் அடுத்த டிஎன்பிஎஸ்சி கால்ஃபார் வரும் பொழுது இதை வந்து ஆரம்பித்தேன். ஆச்சரியம் என்னவென்றால் எனது முதல் பயிற்சியில் வந்து சேர்ந்தவர்கள் நான்கே நான்கு பேர், வெறும் 4 பேர். அந்த 4 பேரை வச்சு தொடங்கினேன் 2005 இந்த பயிற்சியை. இன்றைக்கு 2025 என்னிடம் படிப்பவர்கள் 4000 பேர். 4 பேர் என்பது 4000 இன்று மாறிவிட்டது. ஆக இதில் சாதாரண வந்து குரூப் 4 முதல் குரூப் 1 வரை என்னிடம் படித்து மற்றும் மத்திய அரசு பணிகளில் வந்து ரயில்வேயிலிருந்து, போலீஸில் இருந்து, ரிசர்வ் போலீஸில் இருந்து இந்த மாதிரி பல்வேறு நிலைகளில் வந்து என்கிட்ட பாஸ் பண்ணி இந்தியா முழுவதும் என்னிடம் படித்தவங்க 10,000 பேருக்கு மேலே வந்து பரவி கிடக்கிறாங்க. நான் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறது என்னென்னா 10,000 குடும்பம் நல்லா இருக்கேன்.
நான் வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு கூலி தொழிலாளியோட மகன் தான். நான் வந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து 2015வது வருஷத்தில் வேலைக்கு போன இடத்துல தவறி விழுந்து இறந்துட்டாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க மரணம் அடைஞ்ச பிறகு எனக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணணுன்னே தெரியல. எனக்கு அப்போது 4 வயசு குழந்தை. எங்கள் வீட்டுக்காரர் வைத்திய செலவுக்காக நான் பார்த்ததுல எனக்கு 4 லட்ச ரூபா வந்து கடன் ஆகி போச்சு. அப்போ எப்படி வாழ போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கூட வந்துட்டேன். அப்புறம் என் குழந்தையோட வாழ்க்கையை நினச்சி மனசை மாற்றிக்கிட்டு, சரி நம்ம எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் ஆகணுங்கிற நிலமையில நான் மறுபடியும் மில்லுக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அப்படி வேலைக்கு போகும்போது தான் இந்த மாதிரி விருதுநகர் மாவட்டத்தில் வந்து மாரிமுத்து தாசில்தார் சார் மாரிமுத்து வந்து டிஎன்பிசிக்கு வந்து இலவசமாக வந்து வகுப்பு எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே நம்மளும் அங்கே போய் படிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் எனக்கு வந்து மில்லு வேலைக்கு போகும்போது வாரத்தில் 6 நாள் வேலை இருக்கும். எனக்கு ஒரு நாள் மட்டும்தான் லீவு. ஸோ அந்த ஒரு நாள் மட்டும் நான் அங்கே சார் கிளாஸுக்கு ஆரம்பத்தில் முதல் நாள் வரும்போது அங்கே நிறைய கூட்டமாக இருந்தது. நான் 12ஆம் வகுப்பு படிக்கும்போது 2001, நான் இப்போ இந்த கிளாஸுக்கு வரும்போது 2014, கிட்டத்தட்ட 14 வருட கால இடைவெளி. நான் எப்படி படிக்க போகிறேன், எப்படி நான் வந்து பரீட்சையில் பாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தயக்கத்தோட தான் அந்த கிளாஸில் வந்து உட்காந்தேன். முதல்ல அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு உறுதிமொழி சொல்லுவார். அந்த உறுதிமொழியை கேட்ட உடனே எனக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து வந்துருச்சு. நான் எப்படியாவது படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை எனக்குள்ள வந்துச்சு. அப்புறம் அந்த உறுதிமொழி முடித்த உடனே ஒரு தன்னம்பிக்கை கிளாஸ் ஒன்று நடத்துவார். அந்த தன்னம்பிக்கை கிளாஸ் அவர் நடத்தும் போது நான் அந்த இடத்துல கண்ணீரோடு அந்த இடத்துல நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்காகவே சொல்கிற மாதிரியே இருக்கும். சரி, எனக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் அவர் பாடம் நடத்தின விதம் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. நான் இவ்வளோ காலம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் படிக்க போகும்போது எப்படி படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோட போனேன். எனக்கு அந்த தயக்கமே இல்லை. சார் சொல்லி கொடுக்கறது எனக்கு ரொம்பவே எளிமையாக ஈஸியாகவே புரிஞ்சது. அதனால நான் வந்து ஈஸியாக படித்தேன். படித்ததுனால எனக்கு டிஎன்பிசியில் ஈஸியாகவே பாஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஊரக வளர்ச்சித்துறையில் உதவியாளராக பணிபுரிகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருக்கும்போது ஒரு ஓடு போட்ட வீட்டுக்குள்ளே தான் நான் இருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு பெரிய கார் வீடு கட்டிட்டேன். என் குழந்தையும் நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை நான் இந்த நிலைமைக்கு காரணமாக இருந்து இருக்கிற என்னுடைய குருவுக்கு தான் வந்து இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என்கிட்ட படிக்க வர்றவங்க பெரும்பாலும் சமூகத்தின் அடித்தளத்தில் வறுமை நிலையில் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க தான் என்கிட்ட படிக்க வர்றாங்க. அவங்க ஒரு காலையில் சாப்பாடு ஒன்று கொண்டு வருவாங்க, ஒரு பழைய சோறு, அதில் ஒரு பருப்பு வடை, இதை தாண்டி எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு சின்ன பாக்ஸில் கொண்டு வருவாங்க. அதை காலையில் அந்த நம்ம பக்கத்தில் உட்காந்து சாப்பிடும்பொழுது நான் ஒவ்வொரு வாரம் பார்ப்பேன். மதியம் வந்து பயிற்சி நடந்து நம்ம லஞ்ச் பிரேக் அப்போ அவங்க சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இருக்காது. இதை பார்த்து தான் நான் பார்த்தேன், இவங்களுக்கு நம்ம மதியம் நம்ம சாப்பாடு கொடுத்தா தான் என்ன அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி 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 ஒரு கட்டத்தில் இதை நான் செயல்படுத்தினேன். 2022 பிப்ரவரி மாதம் முதல் என்னிடம் படிக்க வரும் அனைத்து மாணவ மாணவிகள் சுமார் ஒரு 4000 பேருக்கு நான் வந்து மதிய சாப்பாடை என் சொந்த செலவில் வந்து தொடங்கினேன். அதை தொடங்கி பின்னர் வந்து சில நல்ல உள்ளங்கள் இதில் வந்து இணைந்து நாங்களும் உங்களோட இந்த புண்ணிய பணியில் பங்களிப்பு செய்கிறோம் அப்படின்னு சில பேர் வந்து உதவி செய்கிறாங்க. அவங்க பேர் என் பேரெல்லாம் சொல்லவே கூடாதுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த சமயத்தில் உண்மையிலே மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அடுத்தது எனது மாணவர்கள்லேயே ஏழ்மை நிலையில் உள்ளவங்க தான். ஆனால் அதுலேயே சில பேர், சார் இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், நான் ஒரு 500 ரூபா வந்து இன்றைக்கி நான் கொடுக்குறேன் சார் அப்படின்னு ஒரு பையன் சொல்லுவான். இன்னொரு மாணவி சொல்லும், சார் எங்கள் காட்டில் வந்து கத்தரிக்காய் விளைஞ்சிருக்கு, ஒரு 25 கிலோ இன்றைக்கி நான் வந்து கத்தரிக்காய் கொண்டு வந்திருக்கேன், இதை நம்ம குழம்புக்கு வச்சுக்கலாம் சார். இப்படி ஒவ்வொருவரும் தங்களது அன்பின் வெளிப்பாடை வந்து என்கிட்ட வந்து வெளிப்படுத்தும் போது இந்த உலகம் வந்து எவ்வளவு பெருசு, இன்னும் எவ்வளவு நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க, அதனால தானே இன்னும் நமக்கு அடைமழை வந்து பெய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஆனந்தப்படுவேன். உண்மையிலே இந்த ஜென்மத்தில் இந்த பிறவி எடுத்ததில் இந்த சமூகத்துக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு எனது உள் உணர்வு, சத்தியமாக சொல்கிறேன், இது யார் சொல்லியும் வரல. நான் சொல்லுவேன், கடவுள் எனக்கு 100 வயசை கொடுப்பாரு அப்படின்னு நான் சொல்லுவேன், எப்போதும் சொல்லுவேன். காரணம், நான் வாழணும் என்ற நோக்கத்தில் இல்லை, இன்னும் லட்சக்கணக்கான பேரை அரசு ஊழியராக ஆக்கி சந்தோஷப்படணும்.
நான் வேலைக்கு வந்ததே ஒரு விபத்து தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்தது பி ஃபார்மசி படிச்சிருக்கிறேன். நான் வந்து பி ஃபார்மசி படித்து முடிச்சுட்டு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வெளிநாட்டு சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொன்ன சம்பளத்தை கொடுக்காம கம்மியான சம்பளத்தில் அடிமை மாதிரி வேலை வாங்கினாங்க. அங்கே பிரச்சனையாகி நான் ரொம்ப தூரத்துக்கு துன்பப்படுத்தி அங்கேருந்து விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு நான் கிராமத்துக்கு மறுபடியும் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் தற்கொலை முடிவுக்கெல்லாம் போயிட்டேன். அப்போ எதேச்சியாக எனக்கு தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி விருதுநகரில் மாரிமுத்து சார் கிளாஸ் எடுக்கிறாங்க, நீ வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டு அவங்க கூட நான் வகுப்புக்கு போனேன். படிக்கணுன்ட்டு போகல, சரி ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்காதா அங்கே போய் அப்படிங்கிறதுக்காகத்தான் போனேன். போய் பார்த்தா அன்றைக்கி சார் வந்து தன்னம்பிக்கை நேரத்தில் பேசுனது வந்து எனக்கு பெரும் மாற்றத்தை கொடுத்துச்சு. பெரும் மாற்றத்தை கொடுத்து நாமளும் டிஎன்பிஎஸ்சி படித்து அரசாங்க வேலைக்கு போகணும், நம்ம நிறைய அவமானங்கள் பட்டிருக்கோம், அந்த அவமானத்தில் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் சார்கிட்ட வகுப்புக்கு போனேன். இப்போ படித்து நான் விஏவாக இருக்கேன். நான் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு தற்கொலை முடிவுக்கு போன நான் வந்து இன்றைக்கி வேலையில் இருக்கேன் அப்படின்னா அது சாரோட தன்னம்பிக்கையும் சாரோட பயிற்சியும் தான் முக்கிய காரணம். அவர்கிட்ட படித்து ஏகப்பட்ட பேர் வந்து நாங்கள் இன்றைக்கி விஏ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நான் பார்க்குற தாலுகாலே வந்து பார்த்தீங்கன்னா 20 பேர் இருக்கும். 20 பேரில் 15 பேர் சார்கிட்ட படித்தவங்க தான்.
இப்போ என்கிட்ட படிக்க வர்ற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி ஆஃபீஸு, பட்டாசு தொழிற்சாலை, அடுத்து வந்து ஒரு மில்லு வேலை, ஒரு ஜெராக்ஸ் கடையில் இருக்கிறது, ஒரு சின்ன சின்ன வேலைகளில் இருக்கிறது, அடுத்து ஆடு மாடு மட்டும் வைத்து வாழ்வாதாரம் தேடுவது, இந்த மாதிரி சமூகத்தில் ரொம்ப ரொம்ப அடித்தளத்தில் இருக்கிறவங்க தான் என்கிட்ட வந்து படிக்க வர்றாங்க.
சார் மாரிமுத்து சார் வந்து விருதுநகர் கலெக்டர் ஆஃபீஸில் கோச்சிங் கிளாஸ் எடுக்கிறதாக நான் கேள்விப்பட்டு அங்கே போய் நான் படித்தேன். வயசும் 40 வயசு ஆகிட்டு இனிமேல் நம்ம என்னத்தை வேலைக்கு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க எனக்கு படிக்க, நீங்கள் எப்படியாவது வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்துட்டேன். இப்போ நான் நல்லா இருக்கிறேன். இது எல்லாத்துக்கும் என்னோட வாழ்க்கைக்கும் என்னோட முன்னேற்றத்துக்கும் மாரிமுத்து சார் தான் எனக்கு மறுவாழ்வு கொடுத்த மாதிரி வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க.
கஷ்டப்பட்ட ஒரு பையன் அரசு உத்தரவை வாங்கிட்டு என்கிட்ட வந்து முத முத கொண்டாந்து காமிக்கும்போது நான் என்ன நினப்பேன்னா, எனக்கே வேலை கிடைச்சதாக, திரும்ப வேலை கிடைச்சதாக அவ்வளவு ஒரு பூரிப்பு அடைவேன் சார். அவ்வளவு பூரிப்பு என் நெஞ்சுக்குள்ளே வந்து ஏற்படும். அவன்கிட்ட நான் சொல்வேன் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை, தம்பி நீ மாரிமுத்தோட மாணவன், உன் ஆயுசு முழுக்க யார்கிட்டையும் லஞ்சங்கிறதே பேச்சே கூடாது, யார்கிட்டையும் 10 பைசா லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக உத்தரவாகவே சொல்லுவேன். அடுத்து இன்னொரு பாயிண்ட்டு, எனக்குன்னு எதுவுமே நீ செய்ய வேண்டாம், ஆனால் ஒரே ஒரு உத்தரவு என்னவென்றால், நீ ஒரு 400 ரூபாய்க்கு ஒரு போர்வையை ஒன்று வாங்கு. உங்கள் ஊரில் ஒரு மனநோயாளி, ஒரு ஏதோ ஒரு வயதானவர் எங்கேயோ ஒரு மூலையில் முடங்கி கிடப்பார், அவருக்கு போய் பொன்னாடை போல இந்த போர்வையை போர்த்தி விட்டுருப்பா. அந்த ஜீவனுக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குது, அது ஒரு மழைக்கோ ஒரு குளிருக்கோ அந்த போர்வை அந்த உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிறத நான் உத்தரவாகவே சொல்கிறேன். இதை வந்து எல்லோரும் எனது மாணவர்கள் கடைப்பிடித்து கொண்டே இருக்கிறாங்க.